மன்னார் நகர நுழைவாயிலில் சதோச கட்டட பகுதியில் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித எலும்பு அகழ்வு பணிகளில் நாளுக்கு நாள் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளில் சிறுவர்களின் எலும்பு கூடுகளும் இதில் இருப்பதாக சட்ட மருத்துவ அதிகாரி டி சமிதா ராஜபக்சே தெரிவித்திருக்காரு. இவர்களின் மண்டையோடுகள் பால் பற்களுடன் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. குறைந்தபட்சம் 3 சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்காங்க. இதேவேளை 12 வயதுக்குட்பட்ட சிறுவர்களின் எலும்புகளும் இதில் இருப்பதாக தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியாளர்கள் ராஜ் சோமதேவா இதற்கு முன்னதாக கூறியிருந்தார். இதுவரை மன்னாரில் மேற்கொள்ளப்பட்ட மனித எலும்புக்கூடு அகழ்வு பணிகளில் 40 வரையிலான எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. 50க்கும் மேற்பட்டவர்களின் எலும்புக்கூடுகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.